நிஜமாகவே நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க சந்தோஷம் உங்களுக்கு சொந்தமே இல்லை. பிறருடைய சந்தோஷத்தை உங்க சந்தோஷமா நினைக்கும் போது பிறருடைய துன்பத்தையும் உங்க துன்பமா தான் நீங்க நினைப்பீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த துன்பங்கள் தான் உங்களோட சந்தோஷத்தை ஒட்டு மொத்தமா கெடுக்குது. ஆனா சந்தோஷம் தரக்கூடிய செய்திகளோட தான் இந்த பதிவுல எல்லா விஷயமும் அடங்கியிருக்குது. இந்த துன்பத்தை தாங்குறவங்க ஜெயிப்பாங்க, துன்பத்தை தாங்காதவங்க இதுல இருந்து விடுபடுவாங்க, ஓடி போயிடுவாங்க, தோத்து போயிடுவாங்க. ஒன்னே ஒன்று சொல்றேன், கடவுள் ஏன் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாருன்னா உங்களையும் என்னையும் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டதால தான் இந்த துன்பத்தை கொடுக்குறாரு. அப்ப இந்த துன்பம் வந்துடுச்சேன்னு நினைச்சு ஓடுனா அது முட்டாள்தனம். ஆனா இந்த துன்பம் வந்திருக்குது, இதை ஒரு கை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் இங்க அறிவாளித்தனம். உங்க போராட்டங்கள் எல்லாமே தோல்வியா தானே மாறி இருக்கு. அதுக்கு காரணத்தை தெரிஞ்சுக்க வேண்டாமா? பல விஷயங்கள் இந்த பதிவுல நிச்சயமா இருக்குது. நீங்க கேட்கிற மனநிலை பொறுத்து உங்க துன்பம் குறையுமா குறையாதா அப்படின்றத இந்த பதிவின் முடிவுல உங்களுக்கே கடவுள் வழிகாட்டுவாரு.
ஓம் சாயிரா.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கை அப்படின்றது தப்பிப்பதற்காக இல்லை, எதிர்த்து போராடி வெற்றி பெறுவதில் தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே அடங்கியிருக்குது. நம்ம சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்க கேட்டீங்கன்னா இதற்கு உண்டான முழு அர்த்தமும் புரியும். இந்த நிமிஷம் வரைக்கும் வாழ்க்கையில தப்பிப்பதற்காக மட்டும்தான் நம்மளுடைய அறிவை பயன்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்துல நம்ம மனசு ரொம்ப சிறப்பாகவே செயல்படுது. அது தப்பு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவான மனசா வேலை பார்க்குது. இத்தனை வருஷங்கள் நீங்க வாழ்க்கையில சவால்களை சந்திக்கவே இல்லை. நீங்க சவால்களை எதிர்கொள்ளும் போது போராடுவதற்கு உண்டான தயக்கம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. எங்க நம்ம தோத்துடுவோமோ, இதையும் நம்ம இழந்துடுவோமோ அப்படின்னு இந்த மனநிலை தான் மாற வேண்டிய ஒரு தருணமா இங்க இருக்குது. வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா, வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா மட்டும் இதை நீங்க செய்யுங்க. இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. அமைதியா என்னென்னலாம் பிரச்சனைகள் வருதோ அதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கலாம்.
உங்க வாழ்க்கையில கொஞ்சம் ரொம்ப டீப்பா திங்க் பண்ணி பாருங்க. இதுவரைக்கும் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை பார்த்து பயந்தோமா, இல்ல அதை எதிர்கொண்டு சவால்களை சந்திச்சோமா? இந்த கேள்விக்கு பதில் கிடைச்சிட்டுச்சுனாவே உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளும் இந்த நொடியில இருந்து தீருவதற்கு உங்க மனது தயாராக இருக்கிறது என்று அர்த்தம். அப்போ ஒரு ஒரு நொடி பொழுதிலும் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் இருக்கே, அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டதா ஒரு மனுஷனை தாக்குதா இல்ல வளர்க்குதா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் நான் சந்தோஷமா இருந்தேன், ஆனா அதற்கப்புறம் என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய. ஆனா வாழ்க்கையில எதிர்த்து போராடும் போது பெறக்கூடிய அனுபவம் இருக்கே, அது நீங்க என்ன சந்தோஷத்தை விட முடியாம கஷ்டப்படுறீங்களோ அதை விட சந்தோஷம் பல மடங்கு கிடைக்கும். நல்லா பாருங்களேன், உழைச்சி ஒரு ரூபாய் சாப்பிட்டாலும் அதுல அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். உழைக்காம லட்ச ரூபாய் சம்பாதி இது பண்ணாலும், உழைக்காம லட்ச ரூபாய் செலவு பண்ணாலும் அதுல பெரிய ஆத்ம திருப்தி கிடைக்காது. ஏன்னா அது உன்னோடது இல்லை. உன்னோடது என்ன இருக்குதோ அதுதான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உழைப்பு உன்னோடதா இருக்கணும், போராட்டம் உன்னோடதா இருக்கணும், முடிவு உன்னோடதா இருக்கணும், வாழ்க்கை உன்னோடதா இருக்கணும், மனசு உன்னோடதா இருக்கணும், புத்தி உன்னோடதா இருக்கணும். ஆனா இந்த அஞ்சு பாயிண்ட் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சு பாயிண்ட் நமக்கு சொந்தம் இல்லாம இருக்குது. மனசு நமக்கு சொந்தம் இல்லை, அது என்னமோ நினைக்குது. புத்தி என்னைக்கும் அடுத்தவனை பத்தியே நினைக்குது. வாழ்க்கை நம்ம வாழ்க்கை சரியில்லையே, மத்தவன் வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு மத்தவனுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்ப எனக்கு அப்படின்றது என்ன இருக்குதுன்னா, உனக்கு அப்படின்றது ஜீரோவா இருக்கிறதால உன் வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு உண்டான தருணத்தை நீ அதுக்கு ஒதுக்கல. நான் சொல்றதால நீங்க அப்படியே ஏத்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே கடவுள் வந்து யோசிக்கிற சக்தியை நிறையவே கொடுத்துருக்காரு. பட் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நீங்க திங்க் பண்ணும்போது தான் அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அப்ப எனக்கு அப்படின்றது என்ன இருக்குது இங்க? அப்ப என்னுடைய வாழ்க்கைய நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னா, என்னுடைய போராட்டத்தை நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன்னா, உண்மையிலேயே முழுக்க முழுக்க இது என்னால் ஆன சந்தோஷமா இல்ல பிறர் கொடுத்த சந்தோஷமா? இது ரொம்ப முக்கியமான விஷயம். மூணாவது பாயிண்டா சொன்னது.
என்னுடைய சந்தோஷம் என்னால பெறப்பட்டதா இல்ல பிறரால பெறப்பட்டதா? பல மனுஷங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால அவங்க சந்தோஷம் அடையவே இல்லை. பிறர் மூலமாக பெறப்பட்டது தான் நம்ம சந்தோஷம்னு நினைக்கிறோம். அது சந்தோஷமா? இல்லை. பிறரால உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுக்கு எதிர்வினையும் கிடைக்கும். ஒரு மனுஷன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறான்னா அதே மனுஷன் துக்கத்தை கொடுப்பான். ஒரு பொருள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுன்னா அதே பொருள் உங்களுக்கு துக்கத்தையும் கொடுக்கும். ஆனா எல்லாமே எனக்கு உள்ள இருந்து நான் பெற்றால் அதுதான் உண்மையான சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு எதிர்வினை அப்படின்றது எதுவுமே இல்லை. ஆனா வெளியில இருந்து பெறக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் எதிர்வினைகள் ஒன்று உண்டு உண்டு. ஒரு ஒரு ஆக்ஷனுக்கும் ரியாக்ஷன் இருக்கும். இதை தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை தான் வந்து அப்படி பேசணும், ஒன் is to டென்னு அப்படின்னு சொல்லி பேசணும். அப்போ உனக்குள்ள நீ சந்தோஷமா இருக்கியா? இல்லை. இப்போ பிறர் உன்னை பாராட்டுறதால நீ சந்தோஷமா இருக்க. இப்போ ஒருத்தன் உங்களை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசிட்டான், நீங்க சூப்பர், செம, நல்ல அறிவு, நல்ல பண்பு, நல்ல அன்பு, நல்ல ஒழுக்கம், நேர்மை, கண்ணியம், அப்படி இப்படி, மனசு ஃபுல்லா குளிருது. விட்டா அவன் சொன்ன வார்த்தைக்கு ஃபீவரே வந்து ஜன்னி வந்துடுற மாதிரி அந்த அளவுக்கு ஓவர் குளிர்ச்சி. இன்னொருத்தன் வரான், அவன் சொல்றான், நீ அயோக்கிய, மோசமானவ, ஒழுக்கம் இல்லாதவ, நீ அவன், நீ இவன் அப்படின்னு. இப்ப என்ன ஆகுது? உடம்பெல்லாம் சூடாகுது, ரத்தம் கொதிக்குது. அதுக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் போயிடணும். குளிர்ச்சிய உடம்பு ஆனாலும் ஹாஸ்பிட்டல் தான், சூடு அதிகமாக ஆனாலும் ஹாஸ்பிட்டல் தான். சூடானா என்ன ஆகும்? இதயம் பலகீனமாகும், ரத்தம் கொதிக்கும். ரத்தம் கொதிச்சதுன்னா ஹார்ட் அட்டாக் வரும், அவ்வளோதான். இது தெரியாதது ஒன்றுமே இல்லை. அப்போ வெளியில இருக்கக்கூடிய விஷயத்தால தான் நாம நம்மளை மதிக்கிறோம். அதுதான் மிகப்பெரிய தவறு ஆன்மீக வாழ்க்கையில. நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு வாழ்க்கை இருக்கு. ஒன்று உலகியல் கொடுக்கிற வாழ்க்கை, இன்னொன்று ஆன்மீகம் கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. நீ நல்லா நேரா போனாலும் இந்த உலகம் உன்னை தாழ்த்தும், நீ கீழே இறங்குனாலும் இந்த உலகம் உன்னை தாழ்த்தும். ஏன்னா இந்த உலகத்துக்கு உன்னை ஏதாவது பேசுறதே அதுக்கு வேலையா இருக்குது. ஆனா நீயும் திருப்பி திருப்பி மற்றவங்களை பேசிக்கிட்டே இருக்கிறதால அது உனக்கு வேலையாகவே மாறிடுச்சு. இப்ப இவனை பத்தி பேசலைன்னா இவனை பத்தி பேசணும். அப்ப அவனை பத்தி என்ன பேசுவோம்? ஒரு நெகட்டிவிட்டியை தான் பேசுவோம். அவன் அப்படி, இவன் இப்படி, ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு. அப்போ இந்த விஷயத்த நீங்க நிறுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க வளர்ச்சி பக்கம் உங்க ஃபோக்கஸ் வரும். இல்லை நான் பேசிக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னா தொடர்ந்து வீழ்ச்சின்ற பாதையில வளர்ச்சியை தேடிக்கிட்டு இருக்கிறது அது வந்து அறிவாளிகள் பண்ணக்கூடிய விஷயம் கிடை கிடையாது. அது முட்டாளுங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஆக மொத்தம் சாய்பாபாவோட குழந்தைங்க என்னைக்கும் எப்பயுமே அறிவாளிங்க தான்.
அந்த அறிவால் இங்க செய்யக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். நாம் என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில வீழ்ச்சி பகுதிக்கு போகாம வளர்ச்சி பகுதியில வந்து கவனத்தை வைக்கணும். அப்போ கவனம் உங்கள் மீது இருக்கும். நீங்க என்ன சொல்லணும் நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அதாவது முழு கவனத்தோட சுய நினைவோட. நேற்று ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆடியோ கொடுத்தோம் தெரியுமா உங்களுக்கு? சண்டே நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நேற்று ஏதோ சம்திங் ஏதோ தோஷம்னாங்க. நிறைய பேர் எனக்கு பர்சனலாக சில மெ மெசேஜஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா எனக்கு தோஷம்னா எனக்கு என்னென்னு, அது தோஷ டேவான்னு எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கும் நேற்று கொஞ்சம் உள்ளே போச்சு, கொஞ்சம் நான் வெஜிடேரியன் எல்லாமே. அதனால் அந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஏன்னா நமக்கு இந்த நேரம் காலம் இப்போ போட்டால் ஓடுமா, இப்போ வந்து அப்படிலாம் இல்லை, மனசில் பட்டதை டக்குன்னு பேசிடணும். ஸோ டைம் இருக்கிறவங்க நேற்று பன்னெண்டு மணிக்கு கொடுத்த ஒரு பதிவை கேளுங்க. நான் மறுபடியும் இன்றைக்கி நான் ஸ்டேட்டஸ்லேயும் வைக்கிறேன் நான், ஓகேங்களா? ஸோ அதில் நாம் இதை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். Focused on your activities, focused on your thoughts. So உன்னுடைய எண்ணங்கள் மேலே ஃபோக்கஸை வையி, உன்னுடைய செயல்கள் மூலம் ஃபோக்கஸ் வையி. அப்படி இருக்கும்போது நேரங்கள் நிறைய உனக்கு இருக்கும். அந்த நேரத்தை உனக்கு வளர்ச்சி பாதையில் உன்னை அழைச்சிட்டு போவதற்கு உண்டான வழிகளையும் அது கற்றுக் கொடுக்கும். இங்கே வந்து ஒரு சைராம் வந்து அடிக்கடி மெசேஜ் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, தூக்கம் வரலை, நம்ம நிறைய சொல்லிட்டோம். பட் அவங்க முயற்சி செய்யலைன்னா அது யாராலையும் எதையும் செய்ய முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், அம்மா இங்கே பாருங்க, முதல்ல நம்பிக்கை வைங்க, பொறுமையாக இருங்க, தியானம் பண்ணுங்க, ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்குற சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் இப்பயும் நான் சொல்கிறேன், கடவுள் உங்கள் வாழ்க்கையை மாற்றணுன்றதால தான் இவ்வளவு ஒரு பெரிய போராட்டத்தை உங்ககிட்ட இருந்து கொண்டு வந்திருக்காருன்றதை மறக்காதீங்க. முதல்ல என்ன நடந்தாலும் சரி, நமக்கு நல்லதுக்கேன்னு நினச்சி முதல்ல தியானமும் மூச்சு பயிற்சியும் பண்ணுங்க. இப்போ எல்கேஜி படித்தாதான் டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்க முடியும். டைரெக்டாக டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கவே முடியாதுங்க. நீங்கள் டைரெக்டாக படிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. It's a totally wrong. அதனால தான் வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு திருப்பி திருப்பி ஏதோ ஒரு இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். முதல்ல பொறுமையாக இருங்க, ஒன்றும் ஆயிடாது, குழி முழுகி போயிடாது. நாம் அந்த அடுத்த காலை வந்து எங்கே எடுத்து வைக்கிறோன்றது தான் முக்கியம். ஒரு படிக்கட்டே இல்லாத இடத்துல நம்ம காலடி எடுத்து வச்சா கீழே விழுந்துடுவோம். படிக்கட்டு இருக்கிற இடத்துல காலடி எடுத்து வச்சா கீழே விட மாட்டோம். இப்போ படிக்கட்டே இல்லாத இடத்துல நீங்கள் நின்றுக்கிட்டு காலடி எடுத்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கீழே தான் விழுந்துடுவோம். அதனால் பொறுமையாக நிதானமாக எந்த திசையில் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இது அவங்களுக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லுறேன். ஸோ வாழ்க்கை அப்படின்றது பயம், துன்பம், கஷ்டம் இது இருக்கத்தான் செய்யும்.
இது சாயப்பா வாழ்ந்த காலத்துல அங்க இருக்கிற பக்தர்களுக்கும் அதான் நடந்தது. அவர் பல விதத்திலையும் அறிவுரைகள் சொன்னாரு. ஆனா யாருக்கும் வந்து மந்திர ஜாலம்லாம் பண்ணல, வாயிலிருந்து லிங்கம்லாம் அவர் எடுக்கல, அதெல்லாம் எதுவுமே அவர் செய்யவே இல்லை. நிறைய அறிவுரைகள் மூலமாக மனதை மாற்றிக்கொண்டு மாற்றினார். இப்போ அவர் இல்லை அப்படின்னும் போது இங்க உங்க கூட பழகக்கூடிய அத்தனை மனுஷங்க கிட்டையும் அவர் இருக்கிறார். குறிப்பா உங்க எதிரிகள் இடத்துல அவர் இருக்கிறார். ஏன்னா எதிரிகள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு தான் நாம பணிவோம். அங்க இருந்துதான் அவர் வாழ்க்கைய உங்களுக்கு மாத்துறார். அதனாலதான் சொல்றேன், என்னுடைய எதிரிகள் மட்டும் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டேன். இப்ப எத்தனையோ பேர் உங்களை வந்து சூழ்ச்சி வலையில சிக்க வைக்கலாம். நீங்க ஏன் சிக்கிறீங்க? சூழ்ச்சி வலைய போடுவாங்க, வலைய விரிப்பாங்க. ஒரு மீனவர் வந்து வலைய விரிக்கிறாருன்னா கடல்ல இருக்கிற ஒட்டுமொத்த மீனுமா வந்து அந்த வலைக்குள்ள விழுது. அந்த வலைக்குள்ள விருப்பப்பட்ட மீன்கள் தான் போகுது. அந்த மீனவரே வந்து உள்ள தூக்கி போடல, இந்த வலைக்குள்ள போகணும். அவருடைய பழக்கம் வலைய விரிக்கிறாரு. வந்த மீன் லாபம், அவ்வளோதான். வராத மீன் நஷ்டம். நாம தான் லாபத்தை நம்ம எதிரிகளுக்கு கொடுக்குறோம். அவங்க வலை விரிப்பாங்க. ஆனா நாம அதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா மறுபடியும் அந்த வலையில நாம சிக்கவே மாட்டோம். அதனாலதான் திரும்ப சொல்றேன், உங்க வாழ்க்கையில துன்பம் வருதுன்னு நினைச்சு ஓஞ்சு போயிடாதீங்க. அதாவது தோல்வி அடைஞ்ச மனுஷன்தான் முழு மனிதன், அதை புரிஞ்சுக்கணும். எது வந்தாலும் நடப்பது நன்மைக்குன்னு நினைச்சுக்கிட்டாதான் நம்ம எல்லா தடைகளையும் தாண்ட முடியும். ஐயோ இது வந்துடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, கடவுள் என்னை ஏன்பா நீ சோதிக்கிறன்னா, உங்களுடைய வார்த்தைகள் இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, வரக்கூடிய ஜென்மத்திலையும் இதே மாதிரி தேய்ந்து போன ரெக்கார்டு மாதிரி பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க. அதே போல கடவுள் உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயத்த துன்பத்தை கொடுக்குறாருன்னா அவர் உங்களை வந்து ஒரு பொதக்குழியில தள்ளுறதுக்காக இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். எங்க எந்த யாருக்கு சோதனை வரும் அப்படின்னா, கடவுள் யாரை உண்மையாக நேசிக்கிறாரோ அவருக்கு தான். நான் திரும்பவும் சொல்லியிருக்கேன், அந்த ஸ்டூடெண்ட் கதையை சொல்லியிருக்கேன். நல்லா படிக்கிற பையன்கிட்ட தான் இருக்கிற அந்த ஸ்கூல்ல அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து கவனத்தை வைப்பாங்க. ஏன்னா அவனால இந்த ஸ்கூலுக்கு பெருமை, அவன் நல்லா படிப்பான்றது தன்னுடைய டீச்சருக்கு குருவுக்கு தெரியும். அதே போலதான் கடவுளும் இவன் சில விஷயத்துலதான் மாட்டிக்கிட்டு இருக்கான், இவனை கையில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் எடுத்தார். அதுல எடுத்ததுல நானும் நீங்களும்.
நானும் இருக்கேன், நீங்களும் இருக்கீங்க. நான் மட்டும்தான் இருக்கிறேன்னா என்னை விட ஒரு முட்டாள் உலகத்துல இல்லை. நாம எல்லாரும் இருக்கிறோனோ அப்படின்னும் போதுதான் கடவுள் நம்மளை பார்த்து இவன் சொல்ல வேண்டிய விஷயத்த சரியா சொல்றான் அப்படின்னு. ஏன்னா ஒரு காலத்துல கடவுள் நம்பிக்கை இல்லாம இருக்கும்போது ஒரு பிராமண பெரியவர் என் கூட வந்து, உன்னை கண்டிப்பா சொல்றேன், கடவுள் உன்னை தத்தெடுப்பாரு, நீ பைத்தியமா போவ அப்படின்னும் போது நான் வாய் விட்டு சிரிச்சேன். என்னங்க நீங்க கடவுளே இல்லைன்னு சொல்றோம், கடவுள் இருந்தாருன்னா ஏன் மனுஷனுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு. இல்லை தம்பி, உன்னோட ஆக்டிவிட்டீஸ் உன்னோட தாட்ஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது கடவுள் இருக்கிறவங்க தான் அப்படி சொல்ல முடியும். நீங்கள் சொ அவர் நான் சொன்னதில் ஒரே விஷயந்தான், நான் ஒருத்தவனை ஏமாத்துனா பத்து பேர் என்னை ஏமாற்றுவாங்க. அப்போ நான் ஏன் அந்த ஒருத்தவனை ஏமாற்றி அந்த பத்து பேர் ஏமாத்துற வழியை நான் அனுபவிக்கணும், நான் என்ன முட்டாளான்னு கேட்டேன் அவர்கிட்ட. அந்த விஷயத்துல தான் அவர் வந்து ரொம்ப இதாகி சொன்னார் என்கிட்ட. அவர் சொன்னது போல தான் இன்னைக்கு நடக்குது. சாயப்பா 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 இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் என்னுடைய வாயில இருந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குதுன்றத உங்களுக்கு தெரியாம ஒன்றும் இல்லை. அப்போ என்னையும் உங்களையும் தேர்ந்தெடுத்துக்கிட்டாருன்னா நாம சில விஷயங்களை வெளியில இருந்து வரணும் அப்படின்றதுக்காக தான் கடும் சோதனைகள், அதாவது கடும் துன்பங்கள் இங்க நடக்குது. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு மன ரீதியான ஒரு நல்ல மாற்றத்துக்கான வழிகள் அப்படின்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டா இந்த துன்பங்கள் தான் உங்களுக்கு இன்பங்களை கொடுக்கும். பல பேருக்கு துன்பங்கள் துன்பங்களாகவே கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு கடவுள் எந்த செய்தியையும் சொல்லலை. ஆனா கடவுள் உங்களுக்கும் எனக்கும் ஏன் இந்த விஷயத்த சொல்றாருன்னா, நாம கட கடவுளுடைய அருளை இந்த ஜென்மத்துல மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜென்மத்திலையும் பெற்றவர்கள் என்ற அடிப்படையில தகுதி வாய்ந்தவனுக்கு எல்லாமே நடக்குது. அதே போல அன்பேசாய் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் தகுதி வாய்ந்தவர்களே. அப்போ அவருக்கு யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தெரியாதா? இங்க ஒன்னே ஒண்ணுதான், தாங்குறவங்க ஜெயிக்கிறாங்க, தாங்காதவங்க தோக்குறாங்க. வாழ்க்கைன்றது பலவிதமான அர்த்தங்கள் கொண்டதுதான். அந்த அர்த்தத்தை நல்லா புரிஞ்சு படிச்சுட்டா ஈஸியா எப்பயுமே புரியும். அப்ப துன்பம் அப்படின்றது ஏதோ ஒரு அர்த்தத்துக்காக கொடுக்கப்பட்டது. அதை சரியா படிச்சுக்கிட்டீங்கன்னா மறுபடியும் துன்பம் இல்லாத பெரு வாழ்க்கைய நீங்க வாழ முடியுன்றது தான் இதனுடைய கூற்று. அதை நாம பரி புரிஞ்சிக்காம எப்ப பார்த்தாலும் என்னோட வாழ்க்கையில கடவுள் குறுக்கிடுறாரு, எப்ப பார்த்தாலும் என் வாழ்க்கையில கடவுள் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாருன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால சரியான முறையில அதை ஹேண்டில் பண்ணவே முடியல.
ஒரு சைக்கிள் ஓட்டுறீங்க அப்படின்னா ஓடும்போது கீழே விழுறீங்க, மறுபடியும் அதே தப்பு பண்றீங்க, மறுபடியும் அதே தப்பு பண்றீங்க. ஸோ திரும்ப திரும்ப தப்பு பண்ணிக்கிட்டே இருந்து ஒரு ஸ்டேஜில் சைக்கிள் வேண்டாம், இனிமேல் வண்டி ஓட்ட வேண்டாம். எத்தனையோ என்னைக்கு நான் சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேரை நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு பைக் ஓட்ட தெரியாது. சாதாரண பைக்கோ, ஸ்போர்ட்ஸ் பைக்கோ, கீர் வச்ச வண்டியோ, காரோ, ஏன் சைக்கிளோ கூட ஓட்ட தெரியாது. இது ப்ராமிஸ். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஃபேமிலிலையும் அப்படி யாராவது இருந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க கீழே விழுந்து விழுந்து அந்த விழுந்த பாடத்தை சரியா படிக்காம இருக்கிற இருக்கிறதால பயந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு நகர்வுகள் இல்லாம இருக்காங்க. இதுதான் பிரச்சனை. இதை நாம சரி பண்ணிட்டா அத்தனை பிரச்சனையில இருந்து வெளியில வந்துடலாம். அப்போ நம்ம வாழ்க்கையிலையும் அதேதான். நீ பட்ட துன்பத்துக்கு காரணத்தை தேடுற, ஆனா அதுல இருக்கக்கூடிய அனுபவத்தை ஏற்க மறுக்கிற. அதாவது ஒரு மனுஷன் துன்பத்தையும் பார்க்கிற, இன்பத்தையும் பார்க்கிறான். இன்பத்துல பெருசா கத்துக்க முடியாதுங்க. வெற்றியில என்ன கத்துக்க முடியும்? வெற்றியில வந்து அதிகமா என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா அகங்காரத்தை கத்துக்கிறோம். ஆனா தோல்வியில என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா நிலையான வெற்றியை கத்துக்கலாம். நிலையான வெற்றி, நிலையான வெகுமானம். அவமானம்ன்றது ஒண்ணுமே இல்லை. அப்ப பட்ட கஷ்டங்கள்லாம் எப்ப தீரும்? நம்ம வாழ்க்கையில சந்தோஷமான ஒரு தருணத்தை அனுபவிக்கும் போது தானே. அந்த தருணம் இங்க இருக்கும்போது நாம ஏன் ஃபீல் பண்ணணும்? ஸோ ஃபீல் பண்ணாத ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சுட்டா எல்லாமே சரியா போயிடும். நான் திரும்பவும் சொல்றேன், நாலு மனுஷங்க சொல்றத வச்சு உங்க வாழ்க்கைய நீங்க டிசைட் பண்ணாதீங்க. இந்த நாலு மனுஷங்களை ஒருத்தன் ஓஹோன்னுவான், இன்னொருத்தன் வீணா போச்சுன்னுவான். அப்போ ஓஹோன்னு சொன்னது உண்மையா, இல்ல வீணா போனவங்க அப்படின்னு நம்மள சொன்னது உண்மையா? இதுல ரெண்டுல எதுன்றத உங்களால தெரிஞ்சுக்க முடியுமா? அதே போல அந்த நாலு பேரும் அவங்க அனுபவத்தை வச்சு தான் உங்களை சொல்ல முடியும். இப்ப என்கிட்ட வந்து வாழ முடியும்னு நான் சொல்லுவேன், இது என்னுடைய அனுபவம் அப்படி. அப்போ வே எல்லாரும் இப்படியே சொல்லிட முடியாது. இப்ப நீங்க சொல்றீங்க, ஒரு சாய்ராம் சொன்னாங்க ஒன் லேக் கடன் இருந்ததுங்கன்னு சொன்னது வந்து ஒரு போன வருஷம் I think வந்து மார்ச் ஏப்ரல் நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை. ஆமாம், மார்ச் ஏப்ரல் தான், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. ஸோ வெக்கேஷன் டைமுக்கு நாங்கள் ஊருக்கு போகிறோம், மறுபடியும் இங்கே வந்தால் எங்களுக்கு ஏதோ பிரச்சனை ஆகிடும், அதனால் நாங்கள் அங்கேயே தங்கிக்கலான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எத்தனை நாள் தங்குவீங்க, எத்தனை நாள் ஓடி ஒளிவீங்க, உங்களால் முடியும் அப்படின்னு. இல்லை சாய்ராம், இப்போ அவங்க வந்து அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கூடை பின்னி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி. இன்னைக்கு நல்ல வருமானம், குழந்தைங்களை வந்து நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சு அவங்க வந்து இப்போ இருக்கிற வீட்டு வாடகையோட இன்னும் கொஞ்சம் நல்ல வாடகைக்கு போயிருக்காங்க. அப்போ என்கிட்ட வரும்போது முடியும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா என்னால் முடிஞ்சதை என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மாதிரி எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், என்னுடைய சித்தி, என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாம் சொல்லும்போது ஒன்றே ஒன்று சொன்னாங்க, உன்னால் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு லட்சத்தை கூட பெரட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி வந்து middle low middle class people, ஓகேங்களா, லோ மிடில் கிளாஸ். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு நிற்கிற ஒரு விஷயங்கள். அப்போது அவங்க சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் கடவுள் காப்பாற்றுவார், நம்பிக்கையோட இரு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம சொன்னக்கூடிய டெக்னிக்ஸ் வந்து வேற. ஏன்னா என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் சொன்னேன். என்னுடைய அனுபவத்தை அவங்க நம்பினதால அவங்க ஜெயிச்சாங்க. அப்போ நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. இப்போ நாலு பேருமே என்ன மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா வாழ்க்கைன்றது ஒவ்வொரு மனுஷங்களுடைய அடிப்படையில் கற்றுக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை தான் பாடமாக படிச்சிருக்காங்க. அப்போ அவங்க சொல்றது எல்லாமே நீங்க கேட்டுக்கிட்டு இவர் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்ணலாம், கொஞ்ச நாள் கழிச்சு அவர் சொல்றதை ஃபாலோ பண்ணலாம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு மூணாவது மனுஷன் சொன்னதை ஃபாலோ பண்ணலாம், நாலாவதே சொன்னார் அவர் சொன்னதை ஃபாலோ பண்ணலாம். இதுலேயே உங்களுக்கு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஓடிடுது. ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக தான் ஆகும். நீங்கள் வந்து அந்த எண்டில் தான் தெரியும் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னு. ஒரே நாளிலலாம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. கடைசியில் என்னாச்சு, காலம் போன போக்கு, அது அந்த கோலம் அலங்கோலமாக மாறிடுச்சுங்க. கோலம் என்னாச்சு, அலங்கோலமாக மாறிடுச்சு. ஸோ நல்லா சூப்பராக ஒரு உங்கள் வீட்டு வாசலில் இருக்க வேண்டிய கோலம் நீங்கள் கண்ணா பின்னான்னு போட்டதால அது கேவலமாக போயிடுச்சு. ஸோ வாழ்க்கையை சரியான முறையில் வாழ்ந்திருந்தா இன்னைக்கு ஒரு அற்புதமான மனிதர்களா, நல்ல விழிப்புணர்வு மிக்க ஒரு மனிதர்களா உங்களால் வாழ்ந்திருக்க முடியும். பட் அங்கே தான் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்க, இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் அப்படின்னா பொறுமையோட நிதானத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் தொடங்குங்க. மூச்சு விடுறதுல இருந்த கவனம், உங்க எண்ணங்கள் உங்க வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றதுன்றதுல கவனம், அதை எப்படி செயல்படுத்துறதுன்றதுல கவனம், அடுத்தவங்களுடைய தாட்டை எப்படி மதிக்கிறோன்றது கவனம், நமக்குள்ள நாம சந்தோஷத்தை அனுபவிக்கிறோமான்ற ஒரு கேள்வி, அதற்கு உரிய பதில்கள், இது எல்லாமே சரியா இருந்துச்சுன்னா இங்க everything is a possible, everything is a possible. எல்லாமே உங்க வாழ்க்கையில இனி தொடர்ந்து நடக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.